முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாக சக்திகளையோ அல்லது நாக தெய்வங்களையோ உபாசனை தெய்வமாக வழிபாடு செய்யக்கூடிய அடியார்கள் எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நாக தெய்வங்களையோ அல்லது நாக சக்திகளையோ உபாசனை தெய்வமாக வழிபாடு செய்யக்கூடிய அடியார்கள் தன்னை கருட வழிபாட்டிலோ அல்லது மயூர வழிபாட்டிலோ ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவ்வாறு கருட வழிபாட்டிலோ அல்லது மயூர வழிபாட்டிலோ தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு விட்டார்கள் என்றால், இது நாள் வரை நாக தெய்வத்தை உபாசனை தெய்வமாக வழிபட்ட அந்த சக்தி நிலையோ அல்லது நாக சக்திகளை உபாசனை தெய்வமாக வழிபட்ட அந்த சக்தி நிலைப்பாடுகளோ குறைய துவங்கிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த காணொளி மூலமாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகம் என்னவென்றால், ஐயா, நாங்கள் எந்த ஒரு நாக தெய்வத்தையோ அல்லது நாக சக்தியையோ உபாசனை தெய்வமாக வழிபாடு செய்யவில்லை. ஆனால் சாதாரணமாக நாக தெய்வத்தை வழிபாடு செய்கின்றோம் அல்லது நாக சக்தியை வழிபாடு செய்கின்றோம். ஆக நாங்கள் கருட பகவான் வழிபாட்டிலோ அல்லது மயூர வழிபாட்டிலோ கலந்து கொள்ளலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் தாராளமாக எந்த ஒரு தயக்கமும் இன்றி கலந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, ஐயா, மயூர வழிபாடு என்றால் என்ன என்று கேட்கக்கூடிய அடியார்கள், மயூரம் என்றால் மயில். ஆக மயில் வழிபாட்டை அது குறிக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இது போன்ற பயனுள்ள தகவல்களை மற்ற அடியார்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.